வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. April 28ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியன் டைம் காலையில் 10 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் வெளிச்சம் ஃபைண்ட் your light வித்ங்கிற இன்டென்ஸான ஒர்க் ஷாப்பை நான் ஆன்லைனில் ஜூம் பிளாட்ஃபார்மில் கண்டக்ட் பண்ண போகிறேங்க. பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தது அப்படின்னா அதற்கான தீர்வுகளை நம்ம வெளியில தான் தேடுறோங்க. ஆனால் நமக்குள்ள மாற்றங்களை ஏற்படுத்தும் போது நமக்கு வந்த பிரச்சனைகள்லேருந்து நம்மளால் முழுமையாக விடுபட முடியுங்கிறத வெளிச்சம் பயிற்சியில் நீங்கள் கற்றுக்கொள்வீங்க. பொதுவாக நம்முடைய மனம் கடந்த காலத்தை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் நிறைய கதை சொல்லிக்கிட்டே இருக்கு. என்னுடைய வாழ்க்கை, my life அப்படின்ட்டு அது கதை சொல்லிக்கிட்டே இருக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் நடந்த நிறைய விஷயங்களை அது மிகைப்படுத்தி நெகட்டிவாக அந்த கதையை உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கனால அதை நீங்கள் முழுமையாக நம்பிடுறீங்க. இதனால் என்ன தெரியுமா நடக்குது? நிறைய நெகட்டிவான நம்பிக்கைகளை உங்களுக்குள்ளே உருவாக்கி அதை சார்ந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கனால தான் ஒரு குறுகிய வட்டத்தில் உங்கள் வாழ்க்கை இருக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தடைகளை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா நிறைய பாசிட்டிவான நம்பிக்கைகளை நீங்கள் உருவாக்கணுங்க. வெளிச்சம் பயிற்சியில் எப்படி பாசிட்டிவான நம்பிக்கைகளை நீங்கள் உருவாக்கலாம் அப்படிங்கிறத அனுபவ ரீதியாக கற்றுக்கொள்வீங்க. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மனநிறைவுடன் 2.0 வருஷனாக நீங்கள் வாழ ஆரம்பிக்கலாம். மற்றவர்களை நம்ம நேசிக்கணும் அப்படிங்கிறத எல்லாரும் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மை நாம் நேசிக்கணுங்கிறத யாரும் நமக்கு சொல்லிக் கொடுத்ததே கிடையாதுங்க. வெளிச்சம் பயிற்சியில் செல்ஃப் லவ்னுடைய முக்கியத்துவத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதாவது நம்மை நாம் அதிகமாக நேசிக்கும் போது தான் நம்ம அதிர்வுகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு நம்ம வாழ்க்கையிலேயே மாற்றங்களை ஏற்படுத்த முடியுங்க. சிறு வயதுலேருந்து நமக்கு ஏற்பட்ட காயங்கள், வேதனைகள் இதெல்லாம் ஆழ்மனதில் பதிவுகளாக இருந்து நமக்குள்ள தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குங்க. வெளிச்சம் பயிற்சியில் இன்னர் சைல்டு ஹீலிங் மூலமாக நமக்குள்ளே இருக்கிற அந்த காயங்கள், வேதனைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தி உயர்ந்த நிலைகளை அடைய முடியுங்க. மனம் உருவாக்கணும் ஈகோ சார்ந்து நம்ம வாழ்க்கையை வாழும்போது பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த அனுபவம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் நமக்குள்ளே இருக்கிற இறைத்தன்மையோடு தொடர்பு கொண்டு நம்ம வாழ்க்கையை வாழும்போது நம்மளை சூழ்ந்த பிரச்சனைகள்லாம் தானாக விலகிறத நீங்கள் பார்க்க முடியுங்க. வெளிச்சம் பயிற்சியில் உங்களுக்குள்ளே இருக்கிற இறைத்தன்மையோடு தொடர்பு கொண்டு எப்படி நீங்கள் வாழலாம் அப்படிங்கிறத கற்றுக்கொள்வீங்க. இந்த பூமியில் மனிதனை தவிர எல்லா உயிரினங்களும் பிரபஞ்சத்துக்கிட்ட சரணடைஞ்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்குங்க. ஆனால் மனிதன் மட்டும்தான் பிரபஞ்சத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அதனால தான் அவனுடைய வாழ்க்கையில் துன்பங்களும் துயரங்களும் அதிகமாக வருதுங்க. வெளிச்சம் பயிற்சியில் எப்படி நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட முழுமையாக சரணடையலாம் அப்படிங்கிறத நீங்கள் அனுபவ ரீதியாக கற்றுக்கொள்வீங்க. அந்த சரண்டர் ப்ராசஸை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களை நீங்கள் முழுமையாக அர்ப்பணிக்கும் போது தான் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. வெளிச்சம் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இதில் நிறைய செயல்முறை விளக்கங்கள் மற்றும் அனுபவ ரீதியான பயிற்சிகள் இருக்குங்க. இந்த பயிற்சியை நீங்கள் ஜூமில் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் பார்ட்டிசிபேட் பண்ணாலும் பயிற்சி தொடங்கி சில நிமிடங்கள்லேயே நம்ம எல்லாரும் ஒரே இடத்துல இருந்து இந்த பயிற்சியை அட்டன் பண்ணுற ஒரு உணர்வு நமக்கு கிடைக்குங்க. அந்த பிரபஞ்ச சக்தி நம்ம எல்லாரையும் ஒன்றிணைத்து நம்மளை நேர்த்தியாக வழி நடத்துறதை உங்களால் அனுபவ ரீதியாக உணர முடியும். இந்த பயிற்சியை உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் அங்கே இருந்தே அட்டன் பண்ணலாங்க. ஜூம் ஆப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லிங்க. சிறியவர்களிலிருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் அதை ரொம்ப ஈஸியாக பயன்படுத்தலாம். இதற்கு முன்னாடி வெளிச்சம் பயிற்சி அட்டன் பண்ணவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குங்க.
ரொம்ப ரொம்ப
வார்த்தைகளால் என்னால இப்போ விவரிக்கவே முடியல. அவ்வளவு ஒரு அந்த அந்த குழந்தைத்தனம், அந்த ஒரு அதுல கள்ளம் கபடமற்ற அந்த ஒரு ஸ்டேஜ்ல நம்மளுடைய ஈகோனஸ்லாம் எல்லாமே தவிடு பொடி ஆகி நம்ம அந்த ஒரு ஸ்டேஜ்ல ஐ மீன் அப்படியே இப்படியே இருந்துடக்கூடாதா அப்படிங்கிற அந்த ஒரு மென்டாலிட்டி.
சார் ஸ்டார்டிங் நீங்க என்ன மெடிடேட் பண்ணும்போது நான் கூட மெசேஜ் பண்ணேன், என்னால அந்த இது மேக்னெட்டிக் ஃபீல் பண்ண முடியுது, ஆனா உள்ள வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க யாரோ, அப்படி நெகட்டிவ் தாட்ஸ் வந்துட்டே இருக்கு, வாய்ஸ் ஏதோ கேட்டே இருக்குன்னு. ஆனா இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அட்லாஸ்டா நாங்க நீங்க ஒரு 5 மினிட்ஸ் எங்களை மெடிடேட் பண்ண சொல்லும்போது அப்படி ஒரு காம்னஸ் மைண்ட்ல எந்த ஒரு என் பையன் வந்து டிஸ்டர்ப் பண்ணாலுமே அந்த டிஸ்டர்பை தாண்டி எனக்குள்ள ஒரு காம்னஸ் நான் ஃபீல் பண்ணேன் சார். ரொம்ப thank you sir. எனக்கு ரொம்ப மைண்ட்ஃபுல்லா இருந்துச்சு. இந்த காம்னஸை தேடி தான் நான் ரொம்ப நாளா அலைஞ்சிட்டு இருந்தேன். இந்த காம்னஸ் எனக்குள்ள வர மாட்டேங்குது. நீங்க உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்து டெய்லி மெடிடேட் பண்ணும் போதும் உள்ள இருந்து யாரோ பேசிக்கிட்டே இருக்காங்க, அது இதுன்னு வீட்டுல இருக்கிற சுச்சுவேஷன் அதெல்லாமே ஞாபகம் வருது. அந்த காம்னஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு வரவே மாட்டேங்கே அப்படின்னு. ஆனா அந்த காம்னஸ் நான் இந்த டைம்ல ரொம்ப ஃபீல் பண்ணேன் சார். ரொம்ப திருப்தியா இருந்துச்சு, மன திருப்தியா இருந்துச்சு. Thank you sir.
நான் டிப்ரெஷனா இருந்த ஒரு டைம்ல என்னை வந்து உங்களுடைய வார்த்தைகள் தான் உண்மையிலுமே என்னை காப்பாற்றி கொண்டு வந்ததுன்னு சொல்ல முடியும் என்னால். So I really thank to God and Vignesh sir too.
இந்த ஒரு மாசத்துல நான் மனசார சொல்றேன் சார், ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். என்னோட உறவுகளோட ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ப்ரெசன்ட் மூமெண்ட்ல இருக்கேன். என்னோட குழந்தைங்கள்ட்டயோ என்னோட கணவர்கிட்டயோ கோவத்தை வெளிப்படுத்தினாலும் அடுத்த நிமிஷமே என்ன நான் கவனிக்கிறதை நான் உணர்ந்தேன். உணர்ந்து அதுக்கப்புறம் என்னோட இதை நான் மாத்திக்கிட்டேன். அவங்க கிட்ட தன்மையா பேசுறதா இருக்கட்டும், என்னோட கேரக்டர்ஸ்ல நிறைய சேஞ்சஸ் இருந்துச்சு. நிறைய மன்னிக்க ஆரம்பிச்சேன் எல்லாரையும். இன்னர் சைல்டுனா டெய்லி என்னோட இன்னர் சைல்டோட கனெக்டிவிட்டியா இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஃபன்னா இருந்தது சார்.
உங்களுக்கு வெளிச்சம் பயிற்சியில் கலந்துக்க விருப்பம் இருக்குது அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் இல்லை கால் பண்ணி நீங்கள் முன்பதிவு பண்ணிவிடுங்க. இந்த பயிற்சிக்கு முன்பதிவு அவசியங்க. குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நாங்கள் மெம்பர்ஸ் அட்மிட் பண்ணுறதுனால சீக்கிரம் முன்பதிவு பண்ணிவிடுங்க. ஏப்ரல் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வெளிச்சம் பயிற்சியின் மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கேங்க. நன்றி.